மாதவரம் தொகுதி இருபத்தெட்டாவது வட்டம் வட்டச் செயலாளர், என் பெயர் எம் காரல் மார்க்ஸ் மற்றும் தொகுதியை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் இந்த பகுதியில் இருபத்தெட்டாவது வட்ட பகுதியில் எம்என் மருத்துவமனை உயர் தர சிகிச்சை மூலியமாய் கண்ணுக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளும் இங்கு காலை முதல் இன்று ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இருபத்தெட்டாவது வட்டத்தின் பகுதியில் மாதாவரம் தொ மாதவரம் தொகுதியான இந்த இருபத்தெட்டாவது வட்டத்தில் அநேக தெருவுக்கள் இருந்தாலும் மக்கள் அதிகமாய் வசிக்கின்ற ஒரு சூழ்நிலையான இந்த பகுதி வாழ்ந்து மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு உடையார் தோட்டம் ஏழு தெருவும், வஉசி தெருவு, திருவிக்கா ஐந்து ஐந்து தெருவுக்கள், கண்ணபிரான் கோயில் தெருவு, கல்கோட்டா சாப், ஜாங்கீர் சாப், அம்பேத்கர் நகர், கண்ணபுரம், கேகேஆர் கார்டன், கேகேஆர் டவுன் மற்றும் இன்னும் அநேக பகுதியிலிருந்து காலை முதல் மக்கள் இந்த இடத்தில் இந்த எம் எம்என் மருத்துவமனை மூலியமாக இங்கு இங்கு இலவச கண் சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆய்வும் நடந்து கொண்டிருக்கிறது. பல உயர்தர சிகிச்சை சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவர்கள் இங்கு காலை முதலே வந்து அநேக மக்களிடத்தில் இவர்கள் சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறார்கள். அநேக மக்களும் வந்து இதில் கலந்து கொள்கிறார்கள் கலந்து கொள்கிறார்கள். நாம் தமிழ் உறவுகள் அனைத்து தம்பிகளும் இதற்கு முன்னெடுத்ததாக ஒரு வாரம் காலம் முதல் இந்த பகுதிக்கு தேவையான மருத்துவ வசதிகளும் அனைத்து ஏற்பாடுகளும் தொகுதி சார்பாக, தொகுதி தலைவர்கள் சார்பாக, தொகுதி துணைத் தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் என்று நாம் தமிழ் தம்பி உறவுகள் அனைவரும் இதற்கு உதவி செய்து இன்று சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணா வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கௌரிண்ணா. நான் நாம் தமிழர் கட்சி மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளராக இருக்கேண்ணா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாதவரம் தொகுதி தபால் பெட்டியில் இருக்கிற உடையார் தோட்டம் இருபத்தி எட்டாவது பகுதியில் வந்து கண் மருத்துவ முகாம் வந்து போட்டிருக்கோம். இது வந்து எந்த மருத்துவமனைன்னு பார்த்தீங்கன்னா எம்என் கண் மருத்துவமனையோட டைஅப்பில் தான் இந்த நிகழ்ச்சி பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ எம்என் அப்படின்றீங்கல்ல, அந்த இது வந்து தனியாராக தானே இருக்கு?
ஆமாம், எம்என் மருத்துவமனை வந்து பெரிய மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை. இது இது பார்த்தீங்கன்னா த தண்டையார்பேட்டையில் பெரிய மருத்துவமனை, அது ரொம்ப ரொம்ப காலமாக இருக்குது. அந்த மருத்துவமனையோட இணைஞ்சு தான் நாங்கள் இந்த சேவையை செய்கிறோம் மக்களுக்கு.
இல்லை, இப்போ அது அவங்க வந்து தனியார் மருத்துவமனைன்றப்ப அவங்க பர்டிகுலராக ஏதாவது காசு வாங்குவாங்கல்ல, கட்டணம் கட்டி தானே பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லைன்னா அவங்க வந்து அறுவை சிகிச்சைக்கு கட்டணம்லாம் கிடையாதுன்னா அவங்க
அறுவை சிகிச்சைன்னா என்ன மாதிரியான?
கண், அதாவது கண் புரை அறுவை சிகிச்சை, அந்த உள்வழி லென்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக தான் பண்ணுறாங்க.
ஆ, ஆ.
மற்றபடி இந்த முகாம் பண்ணுறதுனால அவங்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு பணம் கிடையாது. அப்படி இல்லைன்னா மா கிடையாது.
ஓ, கண் புரை அகற்றுறதுக்கு கிடையாது.
ஆ கிடையாது.
இல்லை, இப்போ வந்து கண் புரை அறுவை சிகிச்சை வந்து ஃப்ரீயாக சொல்றீங்க.
இதே வந்து அது கண்ணாடியும் அவங்க கொடுத்துடலாமே, அது ரொம்ப போகாதுல்ல.
அண்ணா அது வந்து ரொம்ப அதிகம். நான் க- கண்ணாடி போடுறது வந்து ரொம்ப அதிகம். அது வந்து இந்த- இப்போ எங்களால் முடியாது. நீங்கள் அடுத்த அடுத்த காலங்களில் பண்ணும்போது நான் உங்களுக்கு அதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். இப்போதைக்கு எங் நாங்கள் சொல்கிற இந்த ஒரு கட்டணம் பாதி கட்டணம் செலுத்திட்டு பாதி கட்டணம் வந்து மருத்துவமனையே செய் செய்கிறது சொல்லியிருக்காங்கண்ணா. ஆனால் கண்ணாடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வெளியில் இருக்கிறவங்க தானே அதை பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஆஹ், அது வந்து மருத்துவமனையால் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால ஆஹ், கண்ணாடி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படி வருதுன்னு சொன்னால் அதில் பாதி கட்டணம் மட்டும் கேட்குறாங்க. பாதி கட்டணம் வந்து ஆஹ், மருத்துவமனை எடுத்து பண்ணுறதா சொல்லியிருக்காங்கண்ணா.
கண்ணாடி வந்து வெளியில இருக்கிறனால இப்போ மருத்துவமனைக்கு சார்ந்தது கிடையாது.
ஆமாண்ணா. இல்லை, தரமான கண் கண்ணாடி குறைந்த விலையில முகாமில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மாறு கண் பரிசோதனை, அந்த கருவிழி கண் பரிசோதனை, இந்த கண் நீர் அழுத்த நோய் பரிசோதனை, அப்புறம் சக்கரை நோயாளிகளுக்கான தனித்துவமான ஒரு பரிசோதனை, விழித்திரை பரிசோதனை பண்றாங்க. அந்த அஹ், கண் கண்ணாடி அணிவதிலிருந்து கொஞ்சம் முற்றிலுமா அஹ், விலக்கு பெற்று இந்த லாசிக் லேசர் பண்றதா சொல்லியிருக்கிறாங்கன்னா அந்த அதற்கான ஆலோசனையும் நடக்குது. அந்த லேசரு இந்த சிகிச்சைக்கு தேவையான இதை வந்து இது மூலியமா தானே பண்றாங்க. இது வந்து முதல் முதல் டெஸ்ட்னா இது. அதுக்கடுத்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள எல்லா டெஸ்ட்டும் வச்சிருக்காங்கன்னா அதன் மூலியமா தான் இந்த டெஸ்ட் எல்லாம் பண்றாங்கண்ணா.
ஆமாம், இந்த லேசர் இது வந்து இப்போ நம்ம ஒரு ஆப்டிக்கல்லே வச்சிருந்தா கூட இரநூறுவாய்க்கு மேலே அந்த இது வாங்குறாங்க. இப்போ இங்கே வந்து அது உங்களுக்கு இலவசம்.
முற்றிலும் இலவசமாக தானே பண்றாங்க.
இப்போ இந்த நீங்கள் சொல்றீங்களே இந்த சுகர் அந்த மாதிரி சொல்றீங்கல்ல, சர்க்கரை வியாதி, இப்போ அதெல்லாம் டெஸ்ட் பண்ணால் அதுக்கு ஏதாவது அவங்க வழி கொடுக்குறாங்களா, வழிவகை செய்கிறாங்களா அவங்க?
ஆனா அங்க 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 மருத்துவர்கள் அவங்க பரிசோதனை பண்ணும் போதே அவங்களுக்கு சுகர்லாம் இருக்குதான்னு பாக்குறாங்கன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு சுகர் இருக்கிற மாதிரி இருந்தா அதுக்கான ஒரு டெஸ்ட்டை தானே அவங்க பண்றாங்க.
ஆ,
பண்ணிட்டு அறுவை சிகிச்சை இன்னைக்கு பண்ற மாதிரி இருந்தா இன்னைக்கே அவங்களுக்கு அந்த தேவையான எல்லா ஒரு அஹ், நடைமுறையும் அவங்க செயல்படுத்துறோம்ண்ணா.
இப்போ அறுவை சிகிச்சைக்கு வர்றாங்க, அவங்கள அவங்க போக்குவரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
ஆம், ஆஹ், அண்ணா அதாவது வந்து இந்த எம்என் கண் மருத்துவமனை அ- அறுவை சிகிச்சை பண்றவங்களை எல்லாமே அழைச்சிட்டு போய் அவங்களுடைய வாகனத்திலேயே கூட்டிட்டு போய் இந்த ம மருத்துவமனையில சேர்த்து அவங்களுக்கு அந்த விழித்திரை ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணிட்டு திருப்பியும் அதே வாகனத்தோட எங்க கூட்டிட்டு போனாங்களோ அந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுறதா சொல்லியிருக்காங்கன்னா அதை வந்து மக்கள்கிட்ட நாங்க அதையும் சொல்லியிருக்கோம். நிறைய பேர் அதுக்கான தயார் தயார தயாரிப்போட தான் வந்திருக்காங்கண்ணா.
நன்றி.
நன்றி அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா மாதவரம் தொகுதி. இப்போ மாதவரம் தொகுதியை பத்து தொகுதியாக பிரிச்சிருக்காங்க. அதில் தென்கிழக்கு தொகுதி மற்றும் தென்கிழக்கு நடுவன் பகுதி, அது ரெண்டு தொகுதி சேர்ந்து மொத்தம் ஆறு வட்டம் சேர்ந்து இந்த கண் பரிசோதனை முகாம் நம்ம நடத்துகிறோம். இது எதுக்காக நடத்துறோம்னா, இங்கே இருக்க பொதுமக்களுக்கு நிறைய கண் அறுவை சிகிச்சை பிரச்சனை இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். இது நம்ம கட்சி சார்பாக நம்ம கலந்து எடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தலாம் அப்படி முடிவு செய்து இதை நாங்கள் நடத்துகிறோம். இது நான் இது வரைக்கும் நாங்கள் பிரச்சாரம் ரெண்டு நாள் பண்ணியிருக்கோம். மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்குது. நிறைய முதியோர்கள் நல்லா கேட்டிருக்காங்க, ஐயா இது போல் நாங்கள் நம்மளுக்கும் கண்ணு பிரச்சனை நிறைய இருக்குது, நீங்கள் எப்போ பண்ணுறீங்க, நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது மக்கள்கிட்ட. இப்போ நல்லபடியாக கண் பரிசோதனை முகாம் போயிட்டுருக்கு, மக்கள் ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்குது, இப்போ பரிசோதனை போயிட்டுருக்கு. இது நல்லபடியாக முடிஞ்சு எத்தனை பேர் வந்திருக்காங்க, எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க, நாங்கள் நல்ல முடிவாக நாங்கள் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தற்போது மாதவரம் பகுதியில் அமைந்துள்ள இந்த உடையார் தோட்டம், திருவிக நகர், திருவேங்கடம் தெரு ஆகிய பகுதிகளில் வந்து கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் இலவசமாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற வயதானவங்கள, வயதில் மூத்தவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம வந்த உடனே அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட் இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் நம்ம உட்கார வச்சிடுறோம். இந்த இடத்துல வந்து அவங்களுடைய பேர், முகவரி, அவங்களுடைய தொலைபேசி எண்கள் ஆகியவற்றை எல்லாமே கலெக்ட் பண்ணதுக்கப்புறமா அவங்கள கூட்டிகிட்டு வந்து நம்ம இந்த இடத்துல பவர் செக் பண்ணக்கூடிய இடத்துல வந்து நம்ம உட்கார வச்சிடுறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பவருக்கு உண்டான கண்ணாடி வந்து அணிவிச்சு அவங்களோட பவர்கள் எல்லாத்தையுமே அவங்க செக் பண்ணதுக்கப்புறமா அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா மருத்துவர்கிட்ட வந்து உங்களை அமுச்சு விட்றாங்க. அந்த இடத்துல மருத்துவர்கள் வந்து உங்களுடைய கண்ணில் செக் டெக்னீஷியன் செக் பண்ண பவர் எல்லாத்தையுமே வந்து ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதுக்குண்டான கண்ணாடிகள் மற்றும் உங்களுக்கு கண்புரை அறுவை சிகிச்சை செய்யணுமா வேண்டாமா அப்படின்றத அந்த மருத்துவர் வந்து டிசைட் பண்ணிடுறாங்க. அந்த மருத்துவர் டிசைட் பண்ணதுக்கு அப்புறமா அங்கே ஆர்கனைசிங் ஏஜென்ட் ஒருத்தர் உட்காந்துருக்காரு இல்லைங்க, அவர் வந்து உங்களுக்கு வந்து அதுக்குண்டான எல்லா விளக்கங்களையும் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருவாரு. கண்புரை அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய உங்களுடைய ஏதாவது ஒரு அரசாங்கத்தோட அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டையோ ரேஷன் கார்டோ இல்லை ஆதார் கார்டோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அவங்க வந்து உங்களை வந்து இங்கேருந்து அங்கே சர்ஜரி நடக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவங்க உங்களை வந்து கொண்டு போயிடுவாங்க. இந்த சர்ஜரிக்கு வந்து உங்களுக்கு எந்த விதமான காசுமே அவங்க வந்து சார்ஜஸ் பண்ணுறது கிடையாது. இன்க்ளூடிங் கண்ணாடி முத கொண்டு உங்களுக்கு வந்து இலவசமாகவே அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கண்ணாடி வந்து உங்களுக்கு எவ்விதமான கட்டணமும் வந்து வாங்குறது கிடையாது. இங்கே பவர் செக் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கண்ணாடி மட்டும், அதாவது ஆப்ரேஷன் சர்ஜரி பண்ணாத பேஷண்ட்ஸ்க்கு பவர் செக் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான கண்ணாடிகள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா முகாமில் வந்து பாதி விலையில கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு நார்மலான ஒரு கண்ணாடி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து மூவாயிரம் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ இவங்க பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகாமில் அந்த கட்டணத்தை வந்து பாதிக்கு பாதியாக கொடுக்குறாங்க. அறுநூறு ரூபாலேருந்து ஆரம்ப தொகையாக வச்சு ஆயிரம் ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு எல்லா வித விதமான சர்ஜரிஸ்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ராப்ஸ்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு குறைந்த விலையில வந்து கொடுத்து உங்களுக்கு தரமான ஒரு சர்ஜரி வந்து பண்ணி உங்களை வந்து பத்திரமா திரும்பி எங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்களோ அதே இடத்துல திரும்பி கூட்டு வந்து நாளைக்கு உங்களை கொண்டு வந்து விடுறது வரைக்கும் இந்த மருத்துவமனை சார்பாகவும் சரி, நம்ம இந்த நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் சரி, உங்களோட முழு பொறுப்பை வந்து இவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க.
இப்போ அவங்க ஆப்ரேஷன் கூட்டு போறாங்கல்ல, அது இன்னைக்கே கூட்டு போவாங்களா இல்லை வேற எந்த நாளும் கூட்டு போ செய்வாங்களா?
இல்லை, இன்னைக்கு சர்ஜரி பண்ணுறவங்க இன்னைக்கு முகாமில் செலக்ட் பண்ணுற எல்லாருமே இங்கேருந்தே நம்ம ஒரு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த பர்டிகுலர் நேரத்தில் அவங்க வந்ததுக்கு அப்புறமா அவங்கள இங்கேருந்து நம்மளுடைய வாகனத்திலேயே கொண்டு போய் மருத்துவமனையில் வச்சு இன்னைக்கு அதுக்குண்டான பரிசோதனைகளை வந்து நாங்கள் செஞ்சிருவோம். உதாரணத்துக்கு சர்க்கரை பரிசோதனையாக இருக்கட்டும், இல்லை ரத்த அழுத்தமாக இருக்கட்டும், அந்த மாதிரியான பரிசோதனைகளை இன்னைக்கு பண்ணிடுவோம்.
இப்போ என்னென்ன கேட்குறாங்க.
அரசாங்க அடையாள அட்டை, ஏதாவது ஒரு அட்டை, உதாரணத்துக்கு வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இந்த மாதிரி இருக்கிற ஒரு இதை மட்டும் அவங்க கொண்டு வந்தால் போதும்.
இன்னைக்கு அவங்க கூட்டு போறாங்க, அவங்க சம்பாதிச்சா கூட்டு போறாங்கல்ல, அவங்க கூட யாராவது இருக்கணுமா?
கூட அட்டண்டர் இருக்காங்கன்னா ஓகே, அப்படி இல்லைன்ற பட்சத்தில் மொத்த இதுவுமே வந்து மருத்துவமனை நிர்வாகமே பார்த்துப்பாங்க. அவங்க கூட ஆள் இருக்கணுன்ற கம்பல்ஷன் கிடையாது.
அந்த இப்போ இன்னைக்கு கூட்டு போறாங்கன்னா அது நாள் கணக்கா ஏதாவது ஆகுமா?
இன்னைக்கு கூட்டிகிட்டு போகிறவங்களுக்கு இன்னைக்கு சாயங்காலமே, அதாவது மாலை பொழுதுலேயே வந்து அதற்குண்டான எல்லா பரிசோதனைகளையும் செய்யறதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு சர்க்கரை பரிசோதனை, ரத்த அழுத்த பரிசோதனை, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருவோம். ஒருவேளை சர்க்கரை வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்குண்டான மெடிசன்ஸ் நம்ம வந்து கொடுக்கணும். அதுக்குண்டான மெடிசன்ஸ், அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாமே மருத்துவமனை நிர்வாகம் வந்து அன்றைக்கே பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு இந்த சர்க்கரை அளவெல்லாம் கம்மி பண்ணதுக்கு அப்புறமா நாளைக்கு காலையில் அதுக்குண்டான பரிசோதனைகளை மறுபடியும் மேற்கொண்டு நாளைக்கு சர்ஜரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. காலையிலேயே பண்ணிடுவோம். நாளைக்கு பண்ணிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்சர்வேஷனில் இருக்கணும். நாளைக்கு ஈவினிங் கொண்டு வந்து நம்ம இங்கே வந்து ட்ராப் பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல கிளாஸ் வந்து அவங்க ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரீன்றது, அது வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் தராங்களா இல்லை வெளியில வந்து அவங்க வாங்கி கொடுக்குறாங்க?
இல்லை, அது வந்து மருத்துவமனை நிர்வாகமே வந்து இது பண்ணிடுறாங்க. அதுக்கு உண்டான இது எல்லாமே வந்து இவங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக அது எல்லாமே மருத்துவமனையில் டைரெக்டாகவே பேசியிருக்காங்க.
ஆ
ஸோ அதனால வந்து இவங்க இரண்டு பேரும் இணைந்து வந்து அதுக்குண்டான கண்ணாடி வந்து அவங்க வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க.
இப்போ இந்த வெறும் கண்ணாடி கண் டெஸ்ட்டுக்கு மட்டும் அவங்க வந்து பாதி விலை கொடுக்குறாங்க.
ஆமாம், அதாவது அறுவை சிகிச்சைக்கு விருப்பம் இல்லாத நபர்கள் மற்றும் அவங்க அறுவை சிகிச்சைக்கு வந்து அவங்க எலிஜிபிள் இல்லை, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ராப்ளம் கிடையாது, வெறும் விஷன் டிஃபெக்ட் மட்டும் இருக்குன்றவங்களுக்கு மட்டும் கண்ணாடி வந்து பாதி ரேட்டில் கொடுக்குறாங்க.
ஆ தேவையில்லைன்னா ஆ நன்றி.
நன்றி. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இன்னைக்கு வந்து இலவச கண் பரிசோதனை முகாம் வந்து நடைபெற்றது. இந்த முகாமில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. அதில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நபர்கள் வந்து அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மீதி இருக்கிற நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையான கண் கண்ணாடி வந்து சுமார் மூவாயிரம் மதிப்புள்ள கண்ணாடியை வந்து அவங்களால இயன்றதை வந்து இது பண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்தவர்கள் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிகிட்ட கோரிக்கை வச்சவங்களுக்காக நம்ம அந்த மூவாயிரம் மதிப்புள்ள கண் கண்ணாடியை வந்து அவங்களுக்கு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இலவசமாக அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வாங்கி கொடுக்குறோம். இப்போது இது வரைக்கும் சுமார் பதினைந்து நபர்களுக்கு மேலே போயிருக்காங்க. நாங்கள் நாற்பத்தஞ்சு பேர்கிட்ட செலக்ட் பண்ணோம். அதில் வந்து சுகர் பேஷண்ட்டு கொஞ்சம் இருக்காங்க. இன்னும் ஒருத்தர் வந்து வீட்டில் கன்சல்ட் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து போயிருக்காங்க.
இப்போ மிச்ச பேர் இருக்காங்க, ஒரு முப்பது பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்போ வந்தாலும் சிகிச்சை எடுப்பாங்களா? இதே மாதிரி
அதாவது நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இன்னைக்கு முகாமில் கலந்து கொண்டதை வந்து அவங்க பேஸ் பண்ணி வந்தாங்கன்னா அவங்க என்னைக்கு வந்தாலும் அவங்களுக்கு உண்டான சர்ஜரி, அவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டோ அவங்களுக்கு உண்டான ஆலோசனைகளை வந்து நாங்கள் வந்து இலவசமாக பண்ணி தரோன்னு சொல்லிட்டு மருத்துவமனை நிர்வாகம் கொடுத்துருக்காங்க.
அதுக்காக அனுமதி சீட்டு மாதிரி ஏதோ
அனுமதி சீட்டு வந்து நம்ம சைட்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
அந்த சீட்டு எப்போ கொண்டு போனாலும் அவங்களுக்கு சலுகை கிடைக்கும்.
ஆமாம், அதாவது இன்னைக்கு முகாமில் வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான சலுகைகள் வந்து நிச்சயமாக வந்து வழங்கப்படும்.
இப்போ இந்த கண்ணாடி வாங்கக்கூடியவங்க இருக்காங்க, வாங்க இல்லாதவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பத்து பேருக்கு வாங்கி தர்றீங்க. இப்போ இதே மாதிரி வேற யாராவது கேட்டாங்களா?
அதாவது பொருளாதார ரீதியாக வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கல, வந்து பார்த்தாங்க, அந்த கண்ணாடிக்கு உண்டான காசு என்னவோ அவங்க பே பண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதை கூட பே பேர் பண்ண முடியாமல் பொருளாதாரம் ரொம்ப பின்தங்கி பார்வையில் குறைபாடு உள்ளவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, கொஞ்சம் கண்ணாடி வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா இது இருக்குன்றதுக்காக. அதுக்காக வந்து அந்த மாதிரி குறிப்பிட்ட நபர்களை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து, தங்களால் ஒரு ரூபா கொடுத்து கூட வாங்க முடியாதுன்ற இருக்க நபர்களை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உண்டான கண்ணாடிகளை வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து வாங்கி கொடுத்துட்றோம். அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா சுமார் மூவாயிரம்லேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள கண்ணாடி.
அப்ப மித்தவங்க வாங்கக்கூடிய போயிருக்காங்கல்ல, அவங்களுக்கு எவ்வளவு வரும் அது?
அவங்களுக்கும் அதே காசு தான் வரும். அவங்க வந்து இனிஷியலாக வந்து ஒரு அமௌண்ட் அவங்க அட்வான்ஸ் அமௌண்ட் மாதிரி பே பண்ணிட்டு போகிறாங்க. பேலன்ஸ் அமௌண்ட் வந்து அவங்க வந்து இது பண்ணிங்க. அது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் வரும் அதோட கண்ணாடியோட காஸ்ட். இன்னைக்கு முகாமில் கலந்துங்கிறவங்களுக்காக, இன்னைக்கு கலந்துக்கிட்டவங்களுக்காக மட்டுமே வந்து இந்த மூவாயிரம்லேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரக்கூடிய ரேட்டில் வந்து உங்களுக்கு கண்ணாடி வித் லென்ஸோட அவங்க வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க.
இப்போ மொத்தமாக வந்து எல்லாத்துக்கும் வந்திருக்காங்க. எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க இப்போ?
சுமார் நூற்றம்பது பேர்கிட்ட வந்து கலந்துக்கிட்டாங்க.
பொதுவாக ஜென்ரலாக பார்க்குறவங்க வந்திருக்காங்களா?
ஆமாம், ஜென்ரலாக கலந்துக்கிட்டாங்க.
நன்றி.
நன்றி.